அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று முப்பத்தி ஐந்து. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஏழு ஜம்பூத்வீப புஷ்கரார்த்த பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் புஷ்கரார்த்வதீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீஸ்வரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீஸ்வரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீஸ்வரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் புஷ்கரார்த்வதீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீஸ்வரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் புஷ்கரார்த்வதீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீஸ்வரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீஸ்வரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் புஷ்கரார்த்வத்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீஸ்வரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் புஷ்பரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீஸ்வரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் புஷ்கரார்த்வதீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீஸ்வரஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.